Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லும்படியாக இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுத்த கிருபைகளுக்கு நன்றி சொல்லி உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். 1 யோவான் 4ஆம் அதிகாரத்துல 21ஆம் வசனம். 1 யோவான் 4:21 என்ன சொல்கிறது? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற கற்பனையை நாம் என்ன செய்திருக்கிறோம்? அவரால் பெற்றிருக்கிறோம். இந்த அருமையான வார்த்தையை அன்பின் சீசனாகிய யோவான் இதை எழுதுகிறார். பாருங்க, யோவான் எழுதிய சுவிசேஷம் 1 யோவான், 2 யோவான், 3 யோவான் எல்லாவற்றையும் ஒரே மனுஷன். பாருங்க, இந்த நிரூபங்கள் எல்லாவற்றையும் அன்பின் சீசன் அவன் எழுதும்போது அன்பை பற்றி தான் அதிகமாக எழுதுவார். அன்பை பற்றி எழுதிட்டே இருப்பார். அப்ப இவர் இங்க என்ன சொல்றாரு? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நாம் நம்முடைய சகோதரனிடத்துல, நம்முடைய சொந்த பந்தங்களிடத்திலே அன்பு கூறுகிறோமா என்று யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற ஒரு கற்பனை. சகோதரனிடத்தில் அன்பு கூற வேண்டும், சொந்த பந்தங்களிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். அந்த அன்பு கூறணும். பாருங்க, நம்ம பைபிளை வாசிக்கிறோம், நிறைய இடங்கள்ல பாருங்க வாசிக்கிறோம். ஒருவன் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த வந்து சகோதரர் பேர்ல ஏதோ குறை இருக்குமானால் அவன் காணிக்கை வச்சுட்டு நேரா அங்க போயிட்டு அந்த குறையெல்லாம் சரி பண்ணிட்டு சமாதானம் ஆயிட்டு வந்து காணிக்கை செலுத்தும்படி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்போ வசனம் அதுக்கு மேல படிக்கும்போது, காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் எப்படி காணாத தேவனிடத்தில் அன்பு கூறுவான்? அப்போ ஆண்டவர் விரும்புகிற காரியம் என்ன என்பதை இந்த நாட்களில் நாம் பார்க்கும்போது நாம் மற்றவர்களிடத்தில் அன்பு கூறுவர்களாக இருக்க வேண்டும். வசனம் சொல்லுது பாருங்க, நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்து தம் அன்பை வெளிப்படுத்தினார். சோ தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிற நாம் நம்முடைய சொந்த பந்தங்கள் எல்லாவற்றையும் சமாதானமா இருக்கிறோமா? சில சமயங்கள்ல நான் கேள்விப்படுறேன், சில ஆட்கள் சபையில சொல்லுவாங்க, நான் எங்கள்கிட்ட சொந்தக்காரங்க பேசுறதே இல்லை, யாரும் எங்கள்கிட்ட பேச, நாங்களும் பேச மாட்டோம், பேசி பல வருஷம் ஆயிடுச்சு. சிலவங்க சொல்லுவாங்க, குடும்பத்துக்குள்ளே எங்க வீட்டுக்கார்ட்ட நான் பேசுறதே இல்லை.
அவர் சொல்வாரு, நான் மனைவிட்ட பேசுறதே இல்லை. பாருங்க, பேசுறது இல்லை, அன்பு கூறுகிறது இல்லை. இவங்க எல்லாம் எப்படி ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறார்கள்? வசனம் சொல்லுது, இவங்க எப்படி தேவனுக்கு அன்பு கூறுகிறோம், கர்த்தருக்கு நான் அப்படி செய்றோம், இப்படி செய்றோம், ஊழியம் செய்றோம், அங்க போறோம், இங்க போறோம் நம்ம சொல்லி கொண்டு இருக்கிற நாம் நம்முடைய குடும்பத்தை நேசிக்கிறோமா? நம்முடைய சொந்த பந்தங்களை நேசிக்கிறோமா? நம்முடைய சகோதரனை நேசிக்கிறோமா? சகோதரியை நேசிக்கிறோமா என்பதை கர்த்தர் கேட்கிறார். பாருங்க, அவரிடத்தில் பெற்றிருக்கிறோம், சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற கற்பனையை நாம் பெற்றிருக்கிறோம். அப்போ சகோதரத்தில் அன்பு கூறல அப்படின்னா தேவனுடைய அன்பு அவருடைய இல்லைன்னு அர்த்தம். இந்த நாட்களிலே, இந்த கடைசி நாட்களிலே அன்பு தணிந்து போகும் காலத்துல இருக்கிறோம். பாருங்க, அக்கிரமம் மிகுதி ஆவதினாலே அநேகருடைய அன்பு தணிந்து போகும். தணிந்து போகுதுன்னு என்ன அர்த்தம்? தணிந்து போச்சுன்னா அன்பு குறைஞ்சிக்கிட்டே வருது. அன்னைக்கு உள்ள அன்பு இல்லை, அப்படி குறைஞ்சிக்கிட்டே வருது. முதல்ல நல்ல அன்பா இந்த கல்யாணம் முடிஞ்சவங்க ரொம்ப அன்பா இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? கல்யாணம் முடிஞ்சவங்க ரொம்ப அன்பா இருப்பாங்க. அப்புறம் நாள் செல்ல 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 என்ன ஆயிடுது? அவங்க அன்பு தணிந்து போயிடுது. அந்த மாதிரி தான் குடும்பத்துல கூட அந்த அன்பு இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, நாம் ஆதியிலே கொண்டிருந்த அன்பு, கர்த்தருக்கு நமக்கு இருந்த அன்பு, நமக்கு மற்றவங்களுக்குள்ள அன்பு, ஆதியிலே கொண்டிருந்த அன்பை நாம் விட்டோம் என்கிற ஒரு குறை உண்டு என்று சொல்லி வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களிலே நாம் எப்படி இருக்கிறோம்? இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்ம பார்த்து கேட்கிறாரு, நீங்க உண்மையிலேயே உங்க சொந்த பந்தங்களை நேசிக்கிறீங்களா? நீங்க யாரிடமாவது பேசாம ஒரு பல வருஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் கேட்கிறாரு. இன்றைக்கு அதெல்லாம் தூக்கி போட்டு ஒப்புரவாகி எல்லாரையும் நேசிக்க ஆரம்பிங்க. பாருங்க, சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் அன்பா இருப்பதை ஜனங்கள் பார்த்து நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று அறிந்து கொள்ளுவார்கள். சீஷர்கள் அறிந்து கொள்வதற்கு இங்க எல்லாம் நெத்தியில எல்லாம் பேர் எழுதல, இவங்க கிறிஸ்டின், அவங்கள இவங்க ஆண்டோட பிள்ளைன்னு பேரெல்லாம் எழுதல. நாம் நம்முடைய அன்பை பார்த்து, அதனாலதான் அந்த யோவான் எழுதும்போது சொல்றாரு, நாம் தேவனுக்கு அன்பு கூற என்பது சகோதரருக்கு அன்பு கூற கடவோம். பாருங்க, அன்பு கூற வேண்டும் என்கிற அந்த கற்பனையை பெற்றிருக்கிறோம். நம் சகோதரர்கள் அன்பு கூறுறோம். சகோதரிகள் சிலவங்க பேச மாட்டாங்க, பேசினா காசு கேட்பாங்க. சிலவங்க கொஞ்சம் வசதி வந்துச்சுன்னா சொந்த பந்தத்துல மறந்துடுவாங்க, மறந்துட்டு பேசவே மாட்டாங்க, அப்படி உம்முன்னு இருப்பாங்க. என்னன்னு கேட்டேன்னா, ஐயா அவங்கள்ட்ட பேசணும்னா காசு கேட்க ஆரம்பிப்பாங்க, காசு கொடுத்தா கொடுக்க மாட்டாங்க, அதனால எனக்கு பேசாம டிஸ்டன்ஸ்லேயே இருக்கிறோம். இது தேவனுடைய பிள்ளைகளுக்கு சரியாக வராது. உன் சகோதரன் குறை உண்டானால் குறைச்சல் கண்டு அவனுக்கு நீ உதவி பண்ணாம இருந்தால் அது பாவமா இருக்கும். சில ஆள் அப்படி மறைஞ்சு போயிடுவாங்க, ஒளிச்சு போயிடுவாங்க. ஏன்னா நம்ம அன்பு கூர்ந்தோம்னா மறுபடியும் அவங்க பண்றதெல்லாம் பார்க்கணும், அவங்க கேட்கறதெல்லாம் கொடுக்கணும், அதனாலே ஒதுங்கி போறாங்க. அதெல்லாம் அப்படி எல்லாம் இருந்தாலும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க, உங்களால் முடிந்த நன்மைகளை செய்யுங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். அந்த கடைசி நாட்கள் அருமையானவர்களே, எல்லா இடத்துலையும் அன்பு கூற கடவோம், சமாதானமா இருக்க கடவோம். சொந்த குடும்பத்திலே சமாதானம் இல்லாம, சொந்த பிள்ளைகளை நேசிக்காம, சொந்த தாய் தகப்பனை நேசிக்காம நான் ஆண்டவருக்கு பிரியமா இருப்பது அது கூடாத காரியம். அப்படி ஒருவன் சொன்னா அவன் பொய்யன் என்று சொல்லப்படும். இந்த நாட்கள் நாம் எப்படி இருக்கிறோம்? இந்த காலையில சற்று யோசனை பண்ணி பாருங்க. நம் அன்பா இருக்கிறோமா? அந்த வசனம் சொல்றது, தேவனுடைய அன்பு கூறுற சகோதரத்திலும், ஆமா, உங்க சகோதரத்துல அன்பா இருங்க, கூட பிறந்தவங்க இடத்துல அன்பா இருங்க, மற்றவர்களிடத்துல அன்பா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அந்த அன்பை எதிர்பார்க்கிறார். அப்படியானால் இந்த காலையில் ஒப்பு கொடுங்க. நான் எல்லா இடத்தையும் இன்னைக்கு அன்பா இருப்பேன், என்னை ஒப்பு கொடுங்கன்னு சொல்லுங்க. நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய வசனம் சொல்லுகிறது போல நாங்கள் தேவனிடத்தில் அன்பா இருக்கிறோம் என்று சொல்லி சகோதரத்தில் அன்பா இராவிட்டால் அது பொய்யா இருக்கும் என்று நாங்கள் வாசிக்கிறோம். இன்றைக்கும் நாங்கள் எல்லாரும் நேசிக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் சகோதரர்களை, சொந்தங்களை, பந்தங்களை நேசிக்க உதவி செய்ய எங்களுக்கு உதவி செய்யும்படியாக செபிக்கிறேன். காலை வேளையிலே இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அன்பு உள்ளவர்களாய், ஆண்டவரே அக்கறை உள்ளவர்களாய், நேசிக்கிறவர்களாய் எங்களை எல்லாரையும் மாற்றும் ஆசீர்வதி தாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே ஆண்டவரத்தில் மட்டும் அன்பு கூறுன்னு சொல்லாம எல்லாத்தையும் அன்பு கூறுவோம். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.